மட்டக்களப்பின் ஜும்ஆ பள்ளிக்கு அருகாமையில் சத்தார் டெக்ஸ்டைல்ஸ் வீதியில் அமைந்திருக்கின்றது இந்த இப்ராஹிம் ஹோட்டல். உணவகங்கள் என்றால் மட்டுமா நகரில் தனித்துவமான அடையாளத்துடன் மக்கள் சேவையாக பல்வேறு விதமான உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது இப்ராஹிம் ஹோட்டல். நீங்களும் கிழக்கு மாகாணத்தின் உணவகங்களுக்கு பெயர் போன மட்டுமா நகரில் நுழைந்தால் இந்த இப்ராஹிம் ஹோட்டலுக்கு ஒரு தடவையாவது செல்லுங்கள். 400 ரூபாவுக்கான சிக்கன் பிரியாணி இங்கு வழங்கப்படுவது சிறப்பான அம்சமாக இருக்கின்றது. உங்களை அன்புடன் வரவேற்கின்றது இப்ராஹிம் ஹோட்டல், சத்தார் டெக்ஸ்டைல்ஸ் வீதி, மட்டக்களப்பு.